கொடை பூக்களை பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடை பூக்கள் தான் நான் காட்டிகிட்ருக்கிறேன். கொடை மாதிரி தான் இருக்கும் இது. இந்த பூக்கள் எல்லாமே பூக்கு மொட்டோட அப்படியே கொடை மாதிரி விரிஞ்சு கொடை பூக்கள். Hello viewers, good morning. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வித்தியாசமான கலரில் பூத்த பூக்களை பார்ப்போம். எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு பூக்களும் ஒவ்வொரு மாதிரி அழகாக பூத்துருக்காங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி அழகாக இருக்காங்க. பார்த்து ரசிக்குங்க. எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வித்தியாசமாக பூத்துருக்காங்க மார்னிங் க்ளோரி. ரெண்டும் இப்படியே தான் இருக்காங்க. இந்த போகன் வில்லா நம்ம பால்கனியில் வைக்கும்போது இவ்வளோ பூத்து குலுங்கலை. மாடியில் வச்சோன்னே எந்த அளவுக்கு பூத்துருக்காங்க பாருங்கள். இலைகளே இல்லை, பூக்கள் தான் இருக்குது. எந்த அளவுக்கு பாருங்கள், கொத்து கொத்தாக இன்னும் பூத்துட்டே தான் இருக்காங்க. இந்த கல் ரோஸும் அப்படி தான், வெயில் படப்பட நல்லா பூக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த பட்டன் ரோஸ், கொடி ரோஸ் சொல்லலாம். எவ்வளோ பூக்கள் பாருங்கள். சின்ன செடிங்க தான். வானத்தை பார்த்த செம்பருத்தி. இது வரைக்கும் இந்த செடியில் வானத்தை பார்த்து பூக்கலை, இப்போ வானத்தை பார்த்து பூத்துருக்கு இந்த பூக்கள். பாருங்கள், வானத்தை பார்த்து நோக்கி பூத்துருக்கு. இந்த பூ என்ன பூன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம வெள்ளரிக்காய் பூ தாங்க.
வெள்ளரிக்காய் பூக்கள் தாங்க.
எந்த அளவுக்கு மஞ்சளாக இருக்குது
அப்படியே இந்த செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இந்த செம்பருத்தி பூ இப்படி தான் பூக்குது. இன்னும் கொஞ்சம் விரியுது, அதுக்கு மேலே பெருசாக விரியவே இல்லை. முதல்ல மொட்டு மாதிரி இருக்குது, அப்படியே விரிஞ்சு குடம் மாதிரி வருது. Thank you all. Support பண்ணுங்கள்.